வணக்கம் உறவுகளே. ஆஹ் இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான மனிதரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரபஞ்ச ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்யுது அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் வேற யாருமில்ல, நம்ம புரூஸ்லீ அவர்கள் தான். அவருடைய லைஃப்பில் அவர் எப்படி அதை ஃபாலோ பண்ணார், அதை வச்சு அவர் எப்படி வந்தார் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது வீடியோக்குள்ள போகலாம். புரூஸ்லீ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது அறுபத்தெட்டு அந்த டைமில் அவர் லைஃப்பில் ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு போராடிக்கிட்டு இருந்த ஒரு நேரம். அந்த காலகட்டம் சின்ன சின்ன வாய்ப்புகளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இது ரொம்ப ஸ்ட்ரகிள் எடுத்து சின்ன சின்ன சான்ஸு, சின்ன சின்ன துக்கடா கேரக்டர் அந்த மாதிரி தான் உள்ளே போயிருக்காரு ஹாலிவுட்டில். ஸோ இந்த நேரத்தில் தான் அவர் என்ன பண்ணார், இந்த சுய முன்னேற்ற நூல்கள் அதெல்லாம் படிக்கிறது அவருடைய வழக்கம். அப்படி அவர் படித்த புத்தகம் தான் நெப்போலியன் ஹில் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அற்புதமான எழுத்தாளர் எழுதுகிற லா ஆஃப் சக்ஸஸ் அப்படின்ற ஒரு புத்தகம். ஸோ அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றத அவர் படிக்கிறார். அந்த புத்தகத்தை படிக்கும்போது அவர் என்ன பண்ணுறார், நெப்போலியன் ஹில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் முதல்ல ஒரு நோட்டு எடுத்து உங்கள் ஆசைப்பட்டது, உங்களுடைய இலக்கு, நீங்கள் என்னென்னவெல்லாம் ஆக ஆசைப்படுறீங்க எல்லாத்தையும் வரிசையாக எழுதிக்கிங்க, அதை எழுதி தினமும் பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஸோ உடனே இதை உடனே புரூஸ்லீ கொஞ்சம் கூட தாமதிக்காமல் ஒரு நோட் எடுத்து எழுதுறாரு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக நான் வலம் வருவேன் அப்படின்னு, உலக புகழ் உலக புகழ் பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக ஒன்றா எழுதிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நான் ஒரு கோடி டாலர் சம்பளம் வாங்கி சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. ஸோ இது எழுதி வைக்கிறாரு. இதை எழுதும்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின், முதுகு வலி, அதனால அவர் பெட்ரெஸ்ட்ல இருக்கிறார். லோனு, வீட்டு லோனு கூட அவர் ஒய்ஃபு தான் ஒர்க் பண்ணி அவங்க தான் கட்டிட்டு இருக்காங்க. பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்குது. அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஸோ அப்போ கூட அவர் அதை எழுதிடுறாரு. அவ்வளோ தூரம் எழுதி வச்சு டெய்லி பார்க்குறாரு. பட் இதை பற்றி புரூஸ்லீ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம எழுதுறதோட நின்ற வேணாம். ஃபஸ்ட்டு எழுதுறோம், ஆசைப்படுறதெல்லாம் எழுதுறோம். அந்த எழுதுறது நம்ம நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பெரும்பாலும் ஆசைப்பட்டுட்டு அதை பூரா எழுதி வச்சிடறோம். எழுதி வச்சுட்டு பார்ப்போம், அப்புறம் வைப்போம், பார்ப்போம், அப்புறம் வைப்போம், ரைட் ஓகே. பட் ஆனால் அதை நோக்கி நம்ம நகலணும், கொஞ்சமாக முயற்சி எடுக்கணும். ஒரு படியாவது டெய்லி எடுக்க எடுத்து வைக்கணும், ஒரு ஸ்டெப்பாக. இப்போ ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக வரணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேப்பராவது எழுதணும் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னா அதுக்கு தகுந்தாப்புல அதை அந்த நோக்கி அந்த பிஸ்னஸை பற்றி ஒரு நாலேஜை வளர்க்கணும் அப்படின்னா அது கொஞ்சமாவது முன்னேற வரணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் முன்னேறுங்க. உங்கள் விஷயத்தில் அந்த இதில் நீங்கள் கவனம் செலுத்தி ஒரு தினமும் அதை நோக்கி அடி எடுத்து வைங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் எளிமையான வாழ்க்கையை கேட்குறீங்க, கஷ்டமாக, அதாவது ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவன்ட்ட போய் இறைவா அந்த கஷ்டத்தை ஏன் கொடுத்த, இந்த கஷ்டத்தை நான் எப்படி தாங்கிறது, என்னால் முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் நம்ம வேண்டுறோம். ஸோ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த மாதிரி வேண்டாதீங்க, அந்த மாதிரி ப்ரே பண்ணாதீங்க. பிரபஞ்சத்தில் வந்து நீங்கள் கேட்கும்போது என்ன கேளுங்கன்னா, என்னுடைய கஷ்டத்தை தாங்கக்கூடிய வலிமையை கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. இந்த உலகத்தில் யாருமே எளிமையான வாழ்க்கை வாழலை, எல்லாருமே கஷ்டத்தோடு தான் வாழ்கிறாங்க. ஏன்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் பேர் வேணால் எளிமையாக இருக்கலாம், மற்றபடிக்கு எல்லாருமே கஷ்டமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தியை கொடுன்னு சொல்லுங்க. அந்த கஷ்டத்தை தாங்கி நீங்கள் தாண்டி அது மேலே வந்து சாதிக்க உங்களுக்கு அது பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். உண்மையிலே இது ஒரு நம்பிக்கை விட்ட வார்த்தை இதுதான். நம்ம வந்து ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, உங்களால் தாங்கக்கூடிய வலியை மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு மிக அருமையான பழமொழி ஒன்று உண்டு. ஸோ அதனால நம்ம தாங்கக்கூடிய சக்தியை கொடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிரபஞ்சத்திட்ட கேட்கணும். ஸோ அப்படி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட பெரிய பெரிய கஷ்டம் சாதாரணமாக தெரியும். அப்படின்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் லைக் that அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம முன்னேறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்ல கவனச்சிதறல்களை நம்ம முதல்ல தவிர தவிர்த்தரணும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதத்தில் ஒரு அற்புதமான கதை இருக்குது இல்லை. துரோணர் வந்து என்ன செய்வார், தன்னுடைய ஸ்டூடெண்ட்டை பூரா வரிசையாக கூப்பிடுவார். வரிசையாக கூப்பிட்டு ஒருத்தர்ட்டே அம்பை அம்பை கொடுத்து வில்லை கொடுத்து குறி வை மரத்துக்கு அப்படின்னுவாரு. அந்த மரத்தில் இருக்கிற பழம் இருக்கும், அந்த பழத்துக்கு மேலே கிளி இருக்கும். பட் அதை குறி வைக்கணும். அப்போ ஒரு பேட்டை கேட்பாரு, உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு ஒன்று அவன் சொல்லுவான், மரம் தெரியுது சாமி அப்படிமா. மரம் தெரியுது, அப்போ வில்ல கொடுத்து நீ அங்கிட்டு போயிரு அப்படின்வாரு. அடுத்த ஒருத்தர் கூப்பிடுவாரு, உனக்கு என்ன தெரியுது மாதிரி, அதில் ஒரு கிளை தெரியுது அப்படிமா, நீ கொடுத்துட்டு அங்கிட்டு போயிரு அப்படின்னு. அடுத்தவன்ட்ட கேட்டால் பழம் தெரியுது அப்படிமா, நீ கொடுத்துட்டு அங்கிட்டு போயிரு அப்படின்ட்டுவாரு. கடைசி அர்ஜுனா, அந்த வரிசையில் அர்ஜுனன் வருவாப்புல. அர்ஜுனன்ட்ட போய் அம்பை கொடுத்து நீ பாரு, அதில் என்ன தெரியுது அப்படின்னு. அர்ஜுனன் கரெக்டாக பார்த்துட்டு கிளியோட தலை தெரியுது அப்படிம்பாரு. இப்போ விடு அம்பை அப்படிம்பாரு. கரெக்டாக பாயிண்ட்டை விடுவாங்க. இதுதான் நம்ம கவனச்சிதறல். நம்ம வந்து அந்த அந்த ஒரு நம்ம கோல் எங்கே இருக்கோ அதை மட்டும் பார்க்கறது இல்லை, அதை சுற்றி இருக்கிற விஷயங்கள், நம்ம தேவையில்லாத விஷயங்களை பூரா நம்ம போட்டு பார்த்துட்டே இருக்கிறோம். அந்த விஷயங்களை வந்து நம்ம மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம விலகி இருக்கணும். அதை முதல்ல நம்ம விளக்கம் விலகிட்டு நம்ம கோல் என்னவோ அதை மட்டுமே நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு பிரபஞ்சம் அதை நம்ம சக்ஸஸாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்றது புரூஸ்லி அவர்கள் ஒரு அனுபவசாலி ஒரு சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை. ஒரு சிலர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, பல வேலைகள் செய்வாங்க. அவங்க ஒரே ஆள் பல வேலைகள் செய்வாங்க. அதை செய்வாங்க, இதை செய்வாங்க, இழுத்து போட்டு எல்லா வேலையும் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம டி ராஜேந்தர் மாதிரி. ஆனால் எல்லாரும் டி ராஜேந்தர் ஆயிட முடியாது. டி ராஜேந்தர் ஒருத்தர்னா அவர் ஒரு ஆள், அவர் பண்ணார். ஒரு ஏழு வேலை எட்டு வேலை பண்ணுவார். பாக்கியராஜ் ஒரு நாலஞ்சு வேலை பண்ணுவார். நம்ம சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரே ஆள் வந்து பல தொழில்கள் வேற பண்ணுவாங்க. ஆனால் வளரக்கூடியவங்களா இருக்கிறவங்க ஒரே நேரத்தில் பல வேலை கால் வைக்காதீங்க தயவு செஞ்சு. நம்ம உங்களுக்கு பல திறமைகள் இருக்கலாம், அதுவும் தெரியும் எனக்கு, இதுவும் தெரியும், இது தெரியும், அது தெரியும், இது தெரியும், அது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்தினீங்க, இதுலேயுமே நீங்கள் உங்களால் உருப்படியாக முடியாது. அதான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதில் லோக்கல் லாங்குவேஜில் கரெக்டாக சொல்லுவாங்க, பல வேலை கற்றுக்கிட்டு ஒரு வேலை உருப்படியாக செய்ய மாட்டான் அப்படின்னு. அதுதான் உண்மை. அதைத்தான் புரூஸ்லி சொல்கிறாரு. டாஸ்க் வந்து கரெக்டாக வைங்க. ஒரே ஒரு டாஸ்க். உங்களுக்கு பல திறமைகள் இருக்கலாம், அது பாட்டுக்கு இருக்கட்டும். பட் அதில் எல்லாத்துலேயும் சேர்த்து எது உங்களுக்கு கரெக்டான திறமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து எனக்கு என்னால் இது வந்து நமக்கு நிறையா இதுலேருந்து அதிக ஃபோக்கஸ் இருக்குது, எனக்கு அதில் திறமை அதிகம் இருக்குது, எனக்கு இது நல்லா வருது அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி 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 தான், வேறு ஒன்றுமே கிடையாது. முதல்ல பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது இல்லைன்னு வைங்களேன், நம்மளுடைய அந்த ஒரு இதே விட்டுரும். அந்த நம்ம என்ன ஆசைப்படுறோம் அப்படின்றதே விட்டுரும். நம்ம பயிற்சி எடுக்க பயிற்சி எடுக்க நம்ம மனக்கள் மனசுக்குள்ள அது ஓடிக்கிட்டே இருக்க இருக்க இருக்கதான் பிரபஞ்சத்துக்கு நம்ம டெய்லி அது என்ன மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நமக்கு அது பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். நம்ம நம்ம என்ன நினச்சி நடக்க எழுதுறோமோ அதெல்லாம் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை மாதிரி நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உங்களுக்கு இருக்க திறமையில ஒரே திறமை மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, நம்ம உருப்படியாக நிரூபிச்சு வந்துட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
அதுதான் புரூஸ்லீ அவர்கள் ரொம்ப கரெக்டாக சொல்றாரு. மிகச்சிறிய ஒரு அற்புதமான உதாரணம் சொல்லியிருக்கிறார். இந்த வாசகம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாசகம். மதிப்பு உயர்த்திக்கங்க அப்படின்றாரு. உங்களுடைய மதிப்பை நீங்களே உயர்த்திக்கங்க, தாழ்த்திக்கிறாதீங்க அப்படின்றாரு. இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் பார்த்துக்கங்க. இப்போ நம்ம இப்போ ஒரு கல்யாண மாலுக்கே போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம பார்த்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு என்னதான் போனால் கூட நம்ம முன்னாடி போய் உட்கார மாட்டோம். அது ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விசேஷமாக, ஏதோ ஒரு ப ஆண்டு விழாவாக இருக்கும், ஒரு இதாக இருக்கும், எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, நம்ம போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பின்னாடி தான் உட்காருவாங்க, முன்னாடி போய் உட்கார மாட்டாங்க. அப்படி அப்படி இருக்கக்கூடாது. மதிப்பு உயர்த்துங்க. நீங்களே உங்கள் செல்ஃப் கான்ஃபிடண்ட்டை வளர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்ன வரிசையில் போய் உட்காரணும். உங்களுடைய ட்ரெஸ் பர்சனாலிட்டி எல்லாமே பக்காவாக பண்ணிட்டு நீட்டாக போனீங்களா, விறுவிறுன்னு போய் முன்னாடி போய் உட்காந்தீங்க, முன்னாடி போய் உட்காருங்க. எங்கே போகிறதா இருந்தாலும் முன்னுக்கு போங்க, முன்னால் போய் உட்காருங்க. அப்போ உங்களுடைய உங்களுடைய மதிப்பு தன்னால் உயரும். வாங்க அப்படின்னு கூப்பிட்றதுக்கு ஒரு அப்போ நம்ம மதிப்பை நம்மளே வளர்த்துக்கிறணும், புரியுதுங்களா? ஸோ நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிற கூடாது. ஸோ நம்ம மதிப்பு உயர்த்தணும் அப்படின்னா நம்ம மதிப்பு உயர உயர, நம்ம எண்ணங்கள் உயர உயர நம்ம மதிப்பு தானாக உயரும். நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பிறருக்கு தெரிய ஆரம்பிக்கும். பிறர் நமக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆமாம், எப்படின்னா ஒரு நம்ம என்ன நினைக்கிறோம், அதுதான் நம்ம போகிறோம், எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க, அப்பெல்லாம் கிடையாது. ஒரு மகாலுக்குள்ள போகிறோம், கல்யாண ஃபங்க்ஷனுக்குள்ள போவோம், நம்ம போய் ஒரு ஓரத்தில் உட்காரோம், அதெல்லாம் கிடையாது. அங்கே யாருமே நம்மளுக்கு கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஆயிரம் வேலை. நம்ம வாங்கன்னு வாங்க வாங்கன்னு கூப்பிடுவோம், வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போய் முன்னாடி போய் உட்காந்துக்கிறோம், அவ்வளோதான் விஷயம். ஒரு எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அது இப்போ நீங்கள் அதை செஞ்சு பாருங்களேன், அது உங்கள் மதிப்பு உங்களே உயர்த்திக்கும். அந்த மதிப்பு உயர உயர தான் உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு மதி மரியாதை வரணும். நமக்கு நம்மளை பிடிக்கணும் முதல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம மதிப்பை நம்ம உயர்த்திக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை இந்த மாதிரி விஷயத்தை விட்டு வெளியே வந்துடும். அதான் மதிப்பை உயர்த்துதல். இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்க. நம்ம எல்லாரும் நம்ம நம்ம பெட்டர் தான், நம்ம ஒன்றும் இது கிடையாது. அதனால நம்ம பெட்டர் அப்படின்றத நம்ம மனசு ஆள் மனசுல நம்ம பதிய வச்சுக்கணும். நம்ம வந்து மிகச்சிறந்த ஒரு மனிதர் அப்படின்றத நம்ம சிறந்ததாக இருக்கணும். அப்போ தான் நம்ம செயல்படுத்தக்கூடிய செயல்களும் சிறப்பாகவே இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அற்புதமான வாசகம். அடுத்ததாக அவர் என்ன சொல்றாரு, தண்ணியை மாதிரி இருங்க அப்படின்றாரு. வாட்டர், என்ன ஒரு அற்புதம் பாருங்க. தண்ணி மாதிரி இருங்க. தண்ணி எப்படி, அது எப்படி தண்ணியா மாதிரி இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஷேப்பில் ஊற்றினாலும் அந்த ஷேப்பை பெறும். எந்த வடிவத்தில் ஊற்றினீங்கனாலும், பானையில் ஊற்றினா பானையாக மாறிடும், வாளியில் ஊற்றினா வாளியாக மாறும், சிகப்பு வாளியில் ஊற்றினா சிகப்பு கலராக தெரியும், பச்சை வாளியில் ஊற்றினா பச்சை கலராக தெரியும். எவ்வளோ உயரத்துலேருந்து கீழே விழுந்தாலும் அடிபடாது, அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதைத்தான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் தண்ணி மாதிரி இருங்க, எப்பயுமே அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறிக்கிங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஆஹா சூழ்நிலை அப்படி மாறிடுச்சு அப்படின்னு சோர்ந்துடாதீங்க. டக்குன்னு தண்ணி மாதிரி அந்த வடிவம் எடுத்து அதுலேருந்து நீங்கள் ஒரு அப்படி ஒரு புது அவதாரமாக வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு மருந்து, ஒரு டெக்னிக் சொல்கிறாரு அவர். இந்த டெக்னிக் ரொம்ப நல்ல டெக்னிக், நல்லா ட்ரை பண்ணி பாருங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. லைஃப்பில் வந்து நம்ம ஒரு சோர்வான டைங்களில் ஆஹா இப்போ ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு கூட அந்த வலியை தாங்க சக்தியை கூட நம்ம கடவுள்கிட்ட கேட்டுட்டு நம்ம அந்த தண்ணி மாதிரி இருக்கணும். விழுந்தாலும் அடிச்சு அடிப்படவே கூடாது, எவ்வளோ உயரத்துல இருந்தாலும் அடிபடக்கூடாது, எவ்வளோ பள்ளத்துல இருந்தாலும் திருப்பி மேலே ஏறமா ஏறி போய்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஒரு வெள்ளத்துக்கான சக்தி நமக்கு வரும். காற்றாற்று வெள்ளம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தண்ணியாக மாறுங்க அப்படின்றார். அது புரூஸ்லி சார் சொன்னது ஒரு அற்புதமான ஒரு லெஜண்ட் சொன்னது ஒரு சரியான விஷயம் பார்த்துக்கோங்க. ரொம்ப கரெக்டான விஷயம் இல்லைங்களா? இதில் தண்ணி மாதிரி நம்ம இப்போ இருக்கிற இடத்துல இப்போ நம்ம மனதுக்கு வந்து பெரிய வலிமை இருக்குது. நம்ம மனசுக்கு அந்த மனதோட வலிமை என்னன்றதை நம்மளே அறியாமல் இருக்கிறோம். எப்படி பார்த்தீங்கன்னா யானை இருக்குது பார்த்தீங்களா? யானையை வந்து குட்டியாக இருக்கும்போது அதை கூட்டு வந்தது காலில் சங்கிலி போட்டு கட்டி வச்சுருவாங்க. அது சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆரம்பத்தில் ஆடிக்கிட்டே இருக்கும், காலை காலை இழுக்கும், சங்கிலியை கட்டி கட்டி விட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள்ல என்ன ஆகும், இந்த சங்கிலியை நம்மளால் அக்க முடியாதுன்ற மைண்ட் செட்டுக்கு அதுவே வந்துடும். இந்த சங்கிலியை நம்ம அத்து போட முடியாது, இந்த சங்கிலியை கட்டியிருக்கு அப்படின்றதுனால. அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் முடிஞ்சவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சங்கிலி சும்மா காலில் கட்டிட்டு சும்மாவே போட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அந்த இடத்த விட்டு போகாது. ஏன்னா அது மைண்ட் செட்டில் பதிஞ்சிடும். ஸோ இதை விட்டு நம்ம வந்து போக முடியாது, இந்த சங்கிலியில் நம்ம கட்டியிருக்கோம், கட்டப்பட்டிருக்கோம், ஸோ நம்மளால் வெளியே போக முடியாது அப்படின்னு அதை நினச்சிட்டு அப்படியே அந்த மைண்ட் செட்டில் அப்படியே இருக்கும். இதான் அந்த தன்னுடைய பலம் தனக்கே தெரியாமல் யானை அப்படி அடிமையாக கிடக்குது. அதே மாதிரி தான் நம்ம மனசனுடைய பலம் நமக்கே தெரியலை. நம்ம என்னவா ஆகிறோம், என்னவா வர்றோம், என்னவா அடிக்கிறோம், எவ்வளோ அடி வேணாலும் தாங்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. புருஷன் லைஃப்பில் சந்திக்காததே கிடையாதுங்க. லைஃப்பில் பெரிய ஆளானவங்க ஒவ்வொருத்தருமே அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி தான் மேலே வந்திருக்கிறாங்க. உதாரணம் சொல்லப்போனால் சிற்பி எந்த சிலை அதிகமாக அடி வாங்குதோ அதுதான் க கருவறையில் போய் உட்காந்துருக்குது அப்படிம்பாங்க. அதுதான் உண்மை. ஸோ அதனால் வலிகளை தாங்க பழகிக்கங்க, ஆமாம், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி வாழ பழகிக்கங்க. அற்புதமாக நம்ம பிரபஞ்சத்திட்ட மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருங்க, பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு லெஜண்ட் சொல்லியிருக்கிறார் புரூஸ்லி அவர்கள். ஸோ அவருடைய கருத்தை பகிர்ந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.